உள்ளம் தன்னை கொள்ளை நானே நானே உன்னோ ஒன்றாக்கினான் நம் தேவா என்றாலும்.
Hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்சிங்க பிக்கை நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து ரொம்ப பெஸ்ட்டாக எப்படி வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து எப்படி வந்து மேக் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முன்னாடியில் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ணுவாங்க alight motion application app link வந்து இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. அதே மாதிரி உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் இல்லைனா என்னோட டெலிகிராம் பேஜில் வந்து இருக்கு பாருங்கள், பின் பண்ணி வச்சிருப்பேன். டெலிகிராம் பேஜ் வந்து பின் பண்ணிக்கிற லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா தான் இருக்கும். கீழே பார்த்தா இருக்கிறீங்களா பசங்க பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோன்னே இந்த வீடியோ பார்த்தா மேலே இந்த எலமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண வீடியோ வந்து ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ணி வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணிக்கிற லிங்க்கு இந்த ப்ரெசன்டேஜ்க்கான எந்த லிங்க்குமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் இந்த ப்ரெசென்ட்டுக்கான லிங்க்கும் ஃபாண்ட்டுக்கான லிங்க் எப்படி ஃபைண்ட் வந்து பண்ண சொல்லிட்டு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வந்து சிம்பிளாக புக் ஆப்ஷனே அந்த ஃபாண்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட் இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணால் லிரிக்ஸ்க்கான ஒரு குரூப் லேயர் லாங்காக ஒரு லாங்காக வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா செவன் டூ ஒன் ஜீரோலேருந்து லாஸ்ட் வரையும் லிரிக்கான லேயரும் கீழே பார்த்தா இமேஜுக்கான ஒரு எஃபெக்ட்டுக்கான இமேஜ் மட்டும் நீங்கள் வந்து பஞ்ச் பண்ணுற மாதிரி நான் வந்து லேயர் வந்து கொடுத்துருப்பேன் ஓகேங்களா. அந்த கலராக இருக்கிற லேயரில் நீங்கள் வந்து உங்கள் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதா இருக்கும். என்னென்ன ஸ்டெப் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு நான் வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் இருக்கோ ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கு சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரிசல்ட் ப்ளஸ் சைன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா த்ரீ ஆட் சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் இருக்கிற ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ஏர் ஆப்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு எக்ஸ்ட்ரா வந்து இமேஜ் இருங்க. இந்த ஸ்டார்டிங்கில் வந்து ஓகே ஸ்டார்ட்டில் வந்து இமேஜ் வந்து தேவையில்ல இருங்க. இங்கேருந்து தான் நம்ம வந்து ஸ்டார்ட் வந்து பண்ண போகிறோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ is two டென்னில் அங்கே தான் ஸ்டார்ட் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி லிரிக்கான லென்த் எந்த லென்த் இருக்கு வரையும் பாருங்கள். அந்த லென்த் வரையும் நம்ம வந்து இமேஜ் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஒரே பிக்காக யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து இது மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு கட் பண்ணிங்க. இல்லை மல்டி பிக்காக யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஒரு புக் மார்க் டு புக் மார்க்காக வேறு ஒரு பிக்காக வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டு அது இமேஜ் வந்து நீங்கள் வந்து ஃபில் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணி இது மாதிரி வந்து செட் வந்து பண்ணுறதா இருக்கும் ஓகேங்களா. இது மாதிரி வந்து நீங்கள் ஒரு பிக்கை வந்து செட் பண்ணுறதா இருக்கும். நான் அந்த ஒரே பிக்கை வந்து இந்த டைம் லைன் நான் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு உங்களுக்கு எஃபர்ட் தானே ஆட் பண்ண சொல்லி தரப்போம். நான் வந்து ஒரே பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு என்னென்ன ஸ்டெப் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறோம் ஓகேங்களா.
ஓகே, இது மாதிரி நீங்கள் வந்து பிக் வந்து இது மாதிரி புக் மார்க் புக் மார்க் வந்து கட் பண்ணி கட் பண்ணி இந்த டைம் லைன் வரையும் கரெக்டாக நீங்கள் வந்து செட் பண்ணிருப்பீங்க. சிக்ஸ் டு நைன்டீன் வரையும் செட் பண்ணிருப்பீங்க. ஏன்னா லிரிக்கான எண்டு இதோட முடிஞ்சு நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து குரூப்பில் வந்து லிரிக்கல் வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்து இது மாதிரி செட் பண்ணிட்டு நான் செட் பண்ணி முடிச்சோன்னே என்ன பண்ண போறேன்னா இந்த இந்த புக் மார்க் போய்டுங்க. ஒன் is two இந்த இந்த புக் மார்க் போய்ட்டு இந்த இமேஜுக்கு சென்டராக எடுத்துன்னு போயிடுங்க. லேயர் எடுத்து மட்டும் கீழே இருக்க இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செட் பண்ணி எக்ஸ்போன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இமேஜுக்கு போய்ட்டு நெக்ஸ்ட்டு இந்த இமேஜுக்கு வந்து இந்த லெவலில் வந்து எக்ஸ்போன் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி கீழே இருக்கிற ஒவ்வொரு இமேஜும் நெக்ஸ்ட் இமேஜோட சென்டருக்கு வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுருங்க. சிம்பிள் தான். லேயர் ஆல்ரெடி இருக்கிற லேயர் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக லாஸ்ட் வரையும் சென்டர் பண்ணி சென்டர் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஒரு அந்த மூவ் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அது வந்து கிடைக்கும் கரெக்டாக. இப்போ நான் என்ன பண்ணியிருப்பாருங்க, கரெக்டாக இது மாதிரி நான் வந்து ஒவ்வொரு லேயராக அந்த லேயருக்கோட சென்டருக்கு வந்து கண்டினியூஸாக நான் வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி நான் வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன வந்து பண்ண போகிறேன்னா இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா எஃப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ரைட் இல்லை ரைட் சைட் டவுனில் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஆட் எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மேலே அந்த ஒரு டாப் டாப் ஆப்ஷன் அதை வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபேட் இன் அவுட்னு சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் இருக்கும் பாருங்க. அது வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் செட்டிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. அந்த லைட்டாக கிளிக் மட்டும் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளிக் பண்ணோன்னே இந்த டிலேட் ஆப்ஷன் த்ரீ டாட் இருக்கு பாருங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் காப்பி பண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட் இருக்கல நீங்கள் ஆட் பண்ணி இப்போ கரெக்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டீங்களா அந்த எல்லா லேயருமே சூஸ் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு த்ரீ டாட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த லேயருங்கெல்லாம் வந்து அந்த எஃபெக்ட் வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக அந்த கண்டினியூஸ் வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட்டு கீழே டூ லேயர் இருந்துச்சு, இந்த டூ லேயரையும் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு விட்டுருங்க. கரெக்டாக எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே லிரிக்கான லேயர் இருந்துச்சு லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த இமேஜுக்கு இந்த கேமரா லேயருக்கு கீழே இமேஜுக்கு டாப்பில் ஓகே இது மாதிரி செட் பண்ணினா வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து கீழே பார்த்தா இருக்கிற ப்ளஸ் போட்டு சர்க்கிள் கிளிக் வந்து பண்ணிவிட்டு ரேஷியோக்கான ஆப்ஷன் வந்து அதில் பார்த்தா ஃபோர் இஸ்ட் ரேஷியோ வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே இருக்க கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. எடிட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு ரேஷியோ ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? பிக் வந்து ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ வந்தால் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். இல்லைனா அவுட்டர் வந்து பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக் வந்து ஃபில் வந்து பண்ணுறதுக்கு இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரேஷியோ பார்த்தா த்ரீ ஹண்ட்ரட் சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டு fifth one fill composition option click பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிம்பிளாக சரி யார் பண்ண பட்டன் பாருங்க கிளிக் வந்து பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் ஏ பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த இமேஜ் சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு எயிட் இமேஜ் வந்து அந்த கலர் ஃபில் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். அதே மாதிரி அந்த இடத்த வந்து கரெக்டாக எயிட் இமேஜ் வந்து கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. அப்புறம் வந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்க நான் வந்து கீழே கொடுத்துருந்த இந்த கலர் லேயரில் இமேஜ் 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 பண்ணி பாருங்க. அந்த லேயர் வந்து எல்லா லேயருமே இந்த ஒரே ஸ்டெப் தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி இமேஜ் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. சிம்பிளாக லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டார் போட்டு ஒரு நம்பர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே லெஃப்ட் சைடு பார்த்தா ஃபோல்டர் நேம் பார்த்து யாராவது கிளிக் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் தான் வந்து இருக்கும். இப்போ வந்து பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைடு பார்த்தா ப்ளஸ் ஆயிரம் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த பிக்குக்கு வந்து அந்த இந்த இடத்துல இந்த கலர் ரிமூவ் ஆகிட்டு நீங்கள் கிராப் பண்ண அந்த பிக் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அந்த கேமராக்கான ஆப்ஷன் டோனுக்கான ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிங்கன்னா அந்த ரெக்டாங்கிளுக்கான ஷேப்க்கான ஆப்ஷன் வந்து ஐ ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து கிடச்சிரும். ஓகேங்களா?
நான் வந்து லிரிக் ஏற்ற மாதிரி ஃபோக்கஸ் வந்து செட் பண்ணியிருப்பேன். இப்போ நீங்கள் வந்து இந்த சைடில் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கேமரா வந்து ஃபோக்கஸ் ஆன் பண்ணிங்கன்னா பிக்கு வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஓகே. பிக்கு வந்து ரொம்ப ஜூம் இன் பிக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லிரிக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி மூ கேமரா வந்து மூவ் வந்து பண்ணுறதா இருக்கும். சிம்பிள் தான். ஓகே, மேலே பார்த்தா இந்த லிரிக்கு மேலே ஒரு குரூப் லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயரில் தான் வந்து உங்களுக்கு வந்து லிரிக்கான லேயர் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த கேமரா ஆப்ஷன் ஆஃப் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து லிரிக் லேயர் மட்டும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா move and transform off click வந்து பண்ணிவிட்டு லிரிக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி எங்கே ப்ளேஸ் பண்ண போகிறீங்களா உங்களுடைய பர்சனல் சாய்ஸ் தான். நான் வந்து லிரிக் வந்து இங்கே ப்ளேஸ் பண்ண போகிறேன். ஓகே, இந்த இடத்துல ப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு இந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணால் எனக்கு வந்து லிரிக்கான ஃபோக்கஸ் வந்து கிடைக்கல. இப்போ கிடைக்காத சொல்ல என்ன பண்ண பண்ண இந்த ஃபஸ்ட்டு குரூப்புக்கு எண்டுக்கு வந்து போயிடுங்க. எண்டுக்கு வந்து போயிட்டு கரெக்டாக டைம் பார்த்தோன்னா எண்டுக்கு வந்து போயிடுங்க. போயிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் அந்த கேமரா ஆப்ஷன் வந்து இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா move and transform option click பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் எயிட் டு டுவெண்ட்டி செவனுக்கு வந்து போவோம். நெக்ஸ்ட் ஏர் கிளிக் பண்ணால் நெக்ஸ்ட் எயிட் டு டுவெண்ட்டி eight போகும். இப்போ நம்ம வந்து பேக் ஏர் வந்து கிளிக் பண்ணி எயிட் டுவெண்ட்டி செவனுக்கு வந்துடலாம். வந்துட்டு ஓகே, கீழே பார்த்தா ஸ்வைப் பட்டு மூணு ஏர் ஆப்ஷன் அது வந்து லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி அந்த லிரிக் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து ஃபோக்கஸ் வந்து கரெக்டாக மூவ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா மட்டும் போதும், உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த லிரிக்கு உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து கிடச்சி ஒரு மூவ் வந்து பக்காவாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் லிரிக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? செட் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைடில் வந்து செட்டிங் பாக்ஸ் ஆஃப் பட்டன் பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக அழகாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இந்த எடிட்டிங் வந்து பிடிச்சினா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட்டான வீடியோ நான் உங்களுக்கு வந்து வீடியோ பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.